உன் அதிர்ஷ்டத்தின் உறவானவர் இப்பொழுது உன்னை நெருங்க வரப்போகும் தருணத்தை நீ உணரத்தான் போகிறாய். என் பிள்ளையே, அவர் விலகிவிட்டார், இவர் விலகிவிட்டார், அவர் கடந்து விட்டார், இவர் கடந்து விட்டார், நம் மனதை புரிந்து கொள்ள யாருமில்லை என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் இந்த கருப்பன் தரும் சத்தியத்தின் உண்மையை மட்டும் எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக உன்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது உன்னை வெறுத்துவிட்டு போனவரையும் உன்னை விலகிவிட்டு சென்றவரை பற்றியும் உன் மனதில் வருத்தம் கொள்ளாதே. உன் மனதில் வருத்தம் கொள்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் உன்னை சேர்த்து வைப்பதில்தான் உறுதியாகவும் நிலையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதற்காகவும் சற்றும் யோசிக்கவே வேண்டாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையை உணர்ந்து கொண்டுதான் இனியும் உன்னை பிரித்து வைக்க கூடாது என்பதற்காக நான் முழுமையான போராட்டத்தில் இறங்கிவிட்டேன். நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனதிற்குள் வீணாக இங்கு கலக்கமே அடைய வேண்டாம். நீ கவலைப்படும் தருணத்திற்கு உன் வெற்றியை நான் பரிசளிக்க வந்திருக்கும் போது உன் பொறுமைக்கான பலனை இப்பொழுது நீ இங்கு பார்க்கத்தான் போகிறாய். என் தங்கமே, எந்த ஒரு கஷ்டம் என்றாலும் சரி, உனக்காக யாருமில்லை என்றுதானே கலங்கினாய். எத்தனை உறவுகள் கடந்து போனாலும் எனக்கு பிடித்தவர் என்னருகில் இருந்தால்தானே நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும். ஆனால் அப்படி ஒரு விஷயத்திற்கு வழியே இல்லாமல் இங்கு சென்று விட்டதே என்றுதானே உன் மனதோடு வருத்தம் கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, அந்த வருத்தத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட போதிலும் உன் மனதிற்குள் இருக்கின்ற பொறுப்பை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்படுத்தி கொண்டே இரு. யார் ஒருவருக்காகவோ உன் வாழ்க்கையின் முடிவை நீ மாற்றிக்கொண்டு இருக்காதே. யார் ஒருவருக்காகவோ நீ நம்பிக்கை இழந்து இங்கு செயல்பட்டு கொண்டு இருக்காதே. யார் யாருக்காக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் பொறுப்பையும் உணர்வையும் நான் கையில் எடுத்திருக்கும் போது நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் மனதிற்குள் அவ்வளவு பெரிய விஷயத்தை நீ கையில் எடுத்திருக்கின்றாய். எளிதாக எதுவுமே கிடைக்காதோ என்று உன் மனவேதனை அடைந்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனவேதனையை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் இனி நான் உன்னை விட்டுவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையின் பயணத்தை வெற்றியை தருவதற்காகவும் உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீ கேட்ட வெகுமதியை தருவதற்காகவும் இதோ சத்தியத்தோடு வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் தரும் வாக்கானது உனக்கானதாகத்தான் இருக்க போகிறது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயம் உன் கையில் வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒன்றிற்காக உன் போராட்டத்தை நீ அடைந்து கொண்டு இருந்தாயோ, அந்த போராட்டமானது இப்பொழுது முற்றிலுமாக முடிவுக்கு வந்து உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை குறித்து விட்டது. நம்பிக்கையோடு கடந்து வந்த பிறகு நீ மனதிற்குள் எந்த ஒரு விஷயத்தையும் வைத்து கொள்ளாதே. எந்த ஒரு நிலையிலும் நான் உனக்குள் உறுதியாகவும் நிலையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. எவ்வளவு கவலைப்பட்டாலும் சரி, எவ்வளவு விஷயத்தை நீ கையில் எடுத்தாலும் சரி, உன் சோதனைக்கு உட்படுத்தி கொண்டே இருக்கின்றேன் என்று மனவேதனை அடைந்து கொண்டு இருக்காதே. உன் மனவேதனையை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். வெறுத்து விட்டவர் உன்னை புரிந்து கொள்ளும் தருணத்திற்கு உன்னை ஆளாக்கி கொண்டு இருக்கும் போது உன் மனதில் கலக்கம் எதற்கு என் தங்க பிள்ளையே? உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் உன்னை வழிகாட்டுவதற்கும் யாரும் இல்லை என்று தானே நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி உன்னை வெற்றியின் பயணத்தில் நான் இங்கு முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்துச் செல்வதற்காகத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக நீ என்னிடத்தில் வந்தாயோ, எந்த உறவு உன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த உறவை உனதாக்க வந்திருக்கும் போது நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் நீ தெளிவாகவே இருந்து கொள். எவ்வளவு பெரிய காரியத்திலும் நான் உன்னை எளிமையாக வெற்றியடைய செய்வதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, நன்றி மறந்தவர்களை பற்றி உன் மனம் புண்பட்டு கொண்டு இருக்கின்றது, அது எனக்கு தெரியும். ஆனால் அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கு உன் துணையாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கை என்னும் பயணத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனதிற்குள் பயமோ பதற்றமோ வேண்டாம், கவலையும் வேண்டாம். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நிலையில்லா சந்தோஷத்தை நான் தந்து கொண்டு இருக்கின்றேன். சந்தோஷம் என்ற உடனே நீ நிலையில்லாதது என்ற உடனே உன் மன பதற்றமடையாதே. என் பிள்ளையே, எதுவுமே நிலையில்லாதது என்பதை புரிய வைக்கும் காலத்தை நான் கையில் எடுத்திருக்கும் போது உன் கஷ்டம் நிரந்தரமாகி விடுமா என, உன் கவலை நிரந்தரமாகி விடுமா என இல்லைதானே. எல்லாவற்றையும் தாண்டி உன் வைராக்கியத்தை எப்படி ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பது எனக்கு புரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த புரிய போகும் தருணத்தை நான் உனக்குள் உணர்த்தி கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதின் மாற்றத்தை நீ ஏற்றுக்கொள்ள துணிந்துவிடு. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில் சரிசமம் என்று நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் உன் மனதிற்குள் இருக்கின்ற என்னை மட்டும் நீ நிலையாக வைத்து கொண்டாலே போதும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உனக்குள் உன்னை இங்கு வழிநடத்த யாரும் இல்லை, உனக்குள் உன்னை இங்கு கடந்து செல்வதற்கு யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன் அத்துணை விஷயத்தில் உன் வாழ்க்கைக்கு துணையாக உன்னை கடந்துவிட்டு போனவரை இப்பொழுது வந்து சேரத்தான் போகிறாய். நீ கலங்கப்பட்ட விஷயத்திற்கு எதற்காக தங்கமே மனதோடு பயத்தை வளர்த்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லாம் ஒரு நாள் சரியாகத்தான் போகிறது. அந்த சரியாகும் தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து நேரங்கள் வீணாகி விடுமோ என்று நினைக்க வேண்டாம். நீ விதியை தாண்டி உன் கருமை விரையினை கரைத்து உன் வாழ்க்கை என்னும் ஒன்றில் உன்னை தெளிவாக்கி உன் வெற்றியின் முடிவை உனதாக்கி தருவதற்கு இந்த கருப்பன் இருக்கும்போது நடைபோடுகின்ற பயணத்தில் உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருப்பவர்களை பற்றியும் உனக்கு பின்னால் சென்று கொண்டு இருப்பவர்களை பற்றியும் நீ கலக்கமும் கவலையும் அடைய வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு இப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்ற உணர்வை சொல்லிக் கொள்வதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இதுவே வாழ்க்கையின் துன்பத்தையும் துயரத்தையும் பார்த்து எல்லாம் முடிந்துவிட்டது, இனி நடக்கவே நடக்காது என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, முடியவே முடியாது என்ற விஷயத்தையும் நடக்கவே நடக்காது என்ற விஷயத்தையும் நான் உனக்கு நடத்தி காட்டி உன் வெளிச்சத்தின் பாதையில் தான் உனக்காக விஷயத்தை தருவதற்கு வந்திருக்கின்றேன். கலக்கம் எதுவோ அதை என்னிடத்தில் நீ கொடுத்து விடு. உன் பாரம் எதுவோ அதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. இனி எதுவாக இருந்தாலும் உன் வெற்றிக்காக பாடுபடுவது நானாகத்தான் இருந்து கொண்டு இருக்கப் போகிறேன் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்துவிட்ட பிறகும் புரிந்துவிட்ட பிறகும் உன் வாழ்க்கை நிலையை பற்றி நீ கலக்கமே அடைய வேண்டாம். எந்த ஒரு தருணத்திலும் உனக்காக உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை இங்கு வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வது இந்த கருப்பன் ஒருவன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையே, மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த மாற்றத்தை துணிச்சலோடு ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டே இரு. இவ்வளவுதானா என்று எண்ணுவதை விட இதுவும் கடந்து போகத்தான் போகிறது, இதையும் கடந்து நான் வரத்தான் போகிறேன் என்பதில் நீ தெளிவாகும் உறுதியாகும் இரு. எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் நீ சந்தோஷம் கொள்வாயோ, எந்த ஒரு விஷயம் உன் கையிலே வந்து சேர்ந்தால் நீ சந்தோஷம் கொள்வாயோ, அதை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி இந்த ஒரு நிலையிலும் நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனதில் நீ பதற்றமே அடைய வேண்டாம். உன் மனதிற்குள் என்னை நீ நிலையாக வைத்து கொண்டு இரு. உன் வெற்றிக்காக காத்திருக்கும் அந்த நிலையில் நான் உனக்காக வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் யாருமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். உன் கவலையிலும் யாருமே இல்லை என்று நினைக்க வேண்டாம். உன் சந்தோஷத்திலும் கவலையிலும் நான் பங்கு கொள்ள இருக்கும்போது நீ அங்கு யாருக்காக காத்திருக்கின்றாய்? மனதின் மாற்றத்தில் நான் உனக்கு உறுதியான தெளிவான முடிவைத்தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் உன் வாழ்க்கை பற்றி கனவுகளோடு மட்டும் உறுதியாகவே இரு. மீதியே இந்த அப்பன் கருப்பன் நான் பார்த்து கொள்கிறேன். நடக்கின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு எந்த ஒரு காரியம் ஆனாலும் சரி, வாழ்க்கை நல்லதே நான் நடத்தி தருவேன் என்று உறுதியாக இரு. என் தங்கமே, நீ நினைத்ததை நானே நடத்தி தருவேன். உன் சந்தோஷத்தில் நானே உனக்கு துணை நிற்பேன். நிச்சயமாக நீ வெற்றி கொள்ளும் தருணத்தை இங்கு அடையத்தான் போகிறாய். நீ நினைத்தவரும் வந்து சேரத்தான் போகிறாய். மகிழ்வோடு இரு. மகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டு இருக்கின்றது. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.